இந்திரா மகள் வாணியுடன் திருகோணமலை கிறீன் வீதியில் நடந்து கொண்டிருந்தாள். கிறீன் வீதியில் எத்தனை வீடுகள், கடைகள் இருக்கின்றன என்பது அவளுக்கு மனப்பாடமாகிவிட்டிருந்தது. யாழ் செல்வதற்கு கப்பல் அனுமதி பெற திருகோணமலை பிரதேச செயலகத்துக்கு இந்த வழியால் தான் போய் வருவாள். இப்பொழுதும் அங்குதான் போய்கொண்டிருக்கின்றாள். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு வாணிக்கு வைத்தியம் செய்வதற்காக சென்று வைத்தியத்தை முடித்துக்கொண்டு ஊர் போவதற்காக இங்கு வந்து பதினாறு நாட்கள் ஆகிவிட்டிருந்தன. இன்னும் கப்பலில் செல்வதற்கான அனுமதி கிடைக்கவில்லை. கிறீன் வீதியில் உள்ள விடுதியில் தங்கியிருக்கின்ற இந்திரா பதினாறாவது நாளாக அன்றும் பிரதேச செயலகத்துக்கு சென்று கொண்டிருந்தாள். இந்திரா வடமராட்சி பகுதியினை சேர்ந்த கரணவாய் எனும் பிரிவில் வசிப்பவள். அவளது கணவன் ஒரு தினக்கூலி. நான்கு பிள்ளைகளை கொண்ட வறிய குடும்பம் ஒன்றாக அவளது குடும்பம் இருந்தது. இதயத்தில் வாணிக்கு ஏற்பட்ட நோய்க்கு வைத்தியம் செய்யவே இந்திரா வாணியுடன் கொழும்புக்கு வந்திருந்தாள். இந்திராவின் கணவன் வாணியை கொழும்புக்கு அழைத்து வந்திருக்கலாம். ஆனால் அவன் ஒரு நாள் வேலைக்கு செல்லாவிட்டால் அவர்களது சமையலறை அடுப்புக்குள் பூனை படுத்துவிடும். அதனால் தான் ஊரில் வேலை செய்து கொண்டு வாணியை இந்திராவுடன் அனுப்பி வைத்தான். இந்திராவும் வாணியும் கொழும்பு வருவதற்கு இந்திரா தனது நகைகளை அடகு வைத்து கிடைத்த பணத்தை தான் உபயோகித்தாள். கொழும்பில் நின்றபோது ஏற்பட்ட செலவுகளில் அவளிடம் இருந்த பணத்தில் ஒரு பகுதி கரைந்து போக, இங்கு வந்து பல நாட்கள் ஆகியும் ஊர் செல்ல முடியாததனால் மிகுதி பணமும் கரைந்து கொண்டிருந்தது. இத்தனை நாட்களாகியும் ஊர் போக முடியவில்லையே என்ற கவலையை அவள் முகம் காட்டிக் கொண்டிருந்தது. கப்பல் பயணத்துக்கு நிறைய பேர் காத்து கொண்டிருந்தமையினால் தான் இந்திராவின் பயணம் பின்தள்ளப்பட்டு செல்கின்றது. இதனால் காலம் மட்டும் கரையவில்லை, அவளிடமிருந்த பணமும் தான் கரைந்து கொண்டிருக்கின்றது. தன்னிடமுள்ள பணம் கரைவதற்குள் ஊர் சென்று விட வேண்டும் என்பதுதான் அவள் எண்ணம். அவள் எண்ணத்தை யார்தான் புரிந்து கொள்ளப் போகின்றார்கள்? கிறீன் வீதியிலிருந்து தபாற்கந்தூர் வீதியினை வந்தடைந்து விட்டாள். இன்றாவது கப்பலில் இடம் கிடைக்குமா என அவளது மனம் அவளையே கேட்டது. இன்று கப்பலில் இடம் கிடைத்து விட வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் கணவன் வேலைக்கு போவதுடன் குழந்தைகளையும் பராமரிப்பதற்கு என்ன பாடுபடுகின்றாரோ என்ற ஏக்கமும் அவள் உள்ளத்தில் முள்ளாய் குத்தியது. நாளைக்கு வாங்க, உங்களுக்கு அடுத்த கப்பலில் இடம் தர முயற்சிக்கிறேன் என்று நேற்று பிரதேச செயலகத்தில் இந்திராவுக்கு சொல்லப்பட்டதால் இன்று கொஞ்சம் நம்பிக்கை அவள் உள்ளத்தில் துளிர்விட்டிருந்தது. அந்த நம்பிக்கையுடன் பிரதேச செயலகத்தை வந்தடைந்தாள். இந்திராவைப் போல மாதக்கணக்கில் பலர் கப்பல் பயணத்தில் இடம் பிடிக்க தவம் இருந்தனர். இன்றும் அவர்கள் நேரத்தோடையே காத்திருக்கின்ற கடமைக்காக வந்திருந்தனர். எல்லோர் முகத்திலும் நீண்ட நாட்களாகியும் ஊர் செல்ல முடியவில்லையே என்ற கவலை தந்த விரக்தியின் தழும்புகள் விழுந்திருந்தது தெளிவாக தெரிந்தது. தினமும் இங்கு வந்து போவதால் பலரது அறிமுகம் இந்திராவுக்கு கிடைத்திருந்தது. அங்கிருந்தவர்களில் ஒருத்தி இவளை பார்த்து புன்னகை ஒன்றை கஷ்டப்பட்டு உதித்தாள். இவளும் பதிலுக்கு புன்னகைத்தாள். என்னவாம் என்ற வினாவை இந்திரா தொடுத்தாள்.
அப்பெண்ணிற்கு இவளின் கேள்விக்குள் இருந்த கருத்தை விளங்கிக் கொள்ள நேரம் எடுக்கவில்லை. இன்னும் கப்பலுக்கு பெயர் பதிகிறவர் வரவில்லை என சலிப்புடன் பதில் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் படை முன்னகர்வு பாரியளவில் இடம்பெற்ற போது மக்கள் பெருந்தொகையானோர் வன்னி நிலப்பரப்புக்கு இடம்பெயர்ந்து சென்றனர். அதன் பின்னர் யாழ்ப்பாணத்திற்கும் வன்னிக்கும் இடையிலான ஏனையின் வீதி ஊடான தரை போக்குவரத்து முற்றிலுமாக தடைப்பட்டு போனது. மக்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிப்பிரதேசங்களுக்கு செல்வதற்கும் திரும்ப வருவதற்கும் கப்பல் சேவையை மட்டுமே பயன்படுத்த வேண்டி இருக்கின்றது. போர் காரணமாகவும் காலநிலை மாற்றம் காரணமாகவும் கப்பல் சேவையும் சீராக இடம்பெறுவதில்லை. மேலும் கப்பல் போக்குவரத்துக்கான கட்டணமும் அதிகமாகவே வசூலிக்கப்படுகின்றது. பயணிகள் சேவைக்குரிய கப்பல் பழுதடைந்து காணப்படும் போதும் இயந்திர பரிசோதனையின் போதும் சரக்கு கப்பலிலும் மக்கள் அனுப்பப்படுகின்ற சந்தர்ப்பங்களும் இடம்பெறுகின்றன. கப்பலில் பயணம் செய்வதாயின் அங்கு பதிவு செய்து மூன்று கிழமைகளுக்கு பிறகுதான் பயணம் செய்ய முடியும். பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்தால் பயணம் செய்ய எடுக்கும் காலமும் அதிகரிக்கும். உத்தியோகத்தர்கள், மாணவர்கள், ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள், நாற்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள், பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் போன்றோர் பதிவு செய்தவுடன் பயணம் செய்ய முடியும். இந்திராவுக்கு நாற்பது வயது பூர்த்தியாக இன்னும் இரண்டு வருடங்கள் நகர வேண்டியிருந்தது. அதனால் கப்பலில் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. பயணிகள் எண்ணிக்கை அதிகமாக இருந்தபடியால் பதிவு செய்த ஒழுங்கிலேயே மக்களை அனுப்பி கொண்டிருந்தார்கள். வைத்திய நோக்கத்திற்காக வந்ததற்கான ஆதாரங்களை இந்திரா சமர்ப்பித்து பல தடவை கதைத்தபடியால் தான் இன்று அனுப்ப முயற்சிக்கின்றோம் என்ற பதில் அவளுக்கு கிடைத்தது. யாழ் செல்ல வந்த பலர் விடுதிகளிலும் சிலர் தெரிந்தவர் வீடுகளிலும் தங்கியிருந்தனர். இந்திராவுக்கு இங்கோ வெளியிடத்திலோ தெரிந்தவர்கள் என்று எவரும் இல்லை. அப்படி யாராவது இருந்திருந்தால் அவர்களது வீடுகளில் தங்கினால் விடுதிக்கு கொடுக்கின்ற காசாவது மிஞ்சியிருக்கும். செயலகத்தின் ஓரங்களில் வரிசையாக இருந்தவர்கள் வேக வேகமாக எழுந்து செயலக வாசலை அடைத்து கொண்டார்கள். கப்பலுக்கு பெயர் பதிவு செய்பவர் வந்துவிட்டதுதான் அதற்கான காரணம். இந்திராவும் அவர்களுக்கிடையில் முண்டியடித்து கொண்டு நின்றாள். இன்று எப்படியாவது எங்களுக்கு கப்பலில் இடம் கிடைத்து விட வேண்டும். பிரார்த்தனை அவள் மனதில் எழுந்து நின்றது. திடீரென சன நெரிசலிடையே சலசலப்பு அதிகமாக கேட்டது. அதற்கான காரணத்தை அறிய இந்திரா முயற்சித்துக் கொண்டிருந்த போது ஒருவர் சொன்னது அவளது காதுக்குள் புகுந்து கொண்டது. மறு அறிவித்தல் வரை கப்பல் ஓட்டம் இல்லையாம். இன்னும் எத்தனை நாள் ஊர் போகாமல் இங்கே காய்கிறதோ தெரியாது. அவர் சொன்னதை கேட்டதும் அவளது இதயம் துடிக்க மறந்தது போல் இருந்தது. நிற்க முடியாத அவள் அப்படியே கீழே இருந்து விட்டாள். சலசலப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க, அம்மா காலையில் இருந்து ஒன்றும் சாப்பிடாம இருக்கிறேன், பசிக்குது, ஏதாவது வாங்கி தாங்க என முன்னால் இருந்த கடையை சுட்டி காட்டினாள் வாணி. தன்னை ஒருவாறு சுய நினைவுக்கு கொண்டு வந்த இந்திரா மகளின் பசியினை போக்க ஏதாவது வாங்கலாம் என காசு பையினுள் கைவிட்டாள். கப்பல் பயணத்துக்கான கட்டணத்தை விட மேலதிகமாக முன்னூறு ரூபாய் மட்டும் இருப்பதை அவள் அப்போதுதான் காண்கின்றாள். இன்னும் இரண்டு நாட்களுக்கு மேலும் கப்பல் பயணம் இடம்பெறாவிட்டால் விடுதியில் தங்குவதற்கோ சாப்பாட்டிற்கோ பணம் இல்லாது தீர்ந்துவிடும் என்பது அவள் சிந்தனையில் மின்னியது.
பணம் இல்லாவிட்டாலும் கைமாற்றாக வாங்குவதற்கு அவளுக்கென்று இங்கு யார் இருக்கிறார்கள்? கப்பல் பயண நிறுத்தம் நீளப்போகின்றது. தங்குவதற்கோ உண்பதற்கோ அவள் என்ன செய்யப் போகின்றாள்? அவள் கண்களில் இருந்து நீர் வழியத் தொடங்கியது. தன்னிலை உணர்ந்தவள் சத்தமாக அழத் தொடங்கிவிட்டாள்.